Murim அசாசினில் இப்போ செகண்ட் எபிசோடு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஹீரோ இப்போ பொறுமையாக எந்திரிச்சிருவான். எந்திரிச்சிட்டு சொல்லுவான், நான் அப்பயே சொன்னேன் மேங்காவை தொட்டால் கொன்னுடுவேன்னு. இப்போ நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் கொல்லாமல் விட மாட்டேன். அந்த லீடர் திரும்பி பார்ப்பான், என்ன அடிப்பட்டதுக்கப்புறம் இப்படி எந்திரிச்சு நிற்கிறான், பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? அந்த லீடர் சொல்லுவான், அடே முட்டா பையில, இந்த உலகத்திலே ஸ்ட்ராங்கான மனுஷனோட சண்டை போடுற தகுதி உனக்கு தாண்டா கிடச்சிருக்கு, அதனால நீ பெருமை பண்ணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்து பேசிக்கிட்டு இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். என்னடா அது வித்தியாசமான பொம்மையெல்லாம் வச்சுருக்க, என்னது அது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ சொல்லுவான், அடே கிழட்டு பயல, வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் மேனா நீ, இப்போ பார்த்துக்க உனக்கு என்ன நடக்குதுன்னு. அடே என் கையில் இருக்குது கன்னுடா, இது ஒன்றும் பொம்மை கிடையாது, இதை வச்சு விளாட்றது கிடையாது, இப்போ பாரு. நம்ம ஹீரோ முறைச்சி பார்த்து பேசிக்கிட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும், யார் அவன் பைத்தியமாக இருப்பானோ, ஒருவேளை முத்தி இருக்குமோ, அது மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன பொம்மை அது, எனக்கு தெரியலையே அது என்ன. டேய் கிழட்டு பையில போயிட்டு வாடான்ட்டு ஒரு புல்லட்டை மண்டையில் இருக்கும் ஹீரோ. பக்கத்தில் இருக்க ஒரு எல்ட்ரு, நான் அதை ஒப்புக்கிறேன், அது என்னன்னு சொல்லு என்கிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவனோட லீட்ரு கீழே விழுவான். பேசிக்கிட்டு இருக்கும்போதே சுட்டோன்னு வாயில் ஈ போகிற மட்டும் ஆணு பொழுது வச்சுக்கிட்டு அதிர்ச்சியில் நிற்பான். என்னடா அது ஒரு போடில் போட்டறிஞ்சிட்டான். அவ்வளோதான், லீடரோட சோழியை முடிச்சிருவான் ஹீரோ. ஹே இப்போ என்ன நடந்துச்சு? ஹோலி புல்லட் செட்டோட லீட்ரு செத்துட்டாரா? இதனால் நம்ப முடியலை, எப்படி எப்படி செத்தாரு? அப்படியே அதிர்ச்சியிலேயே இருப்பான். Set leader set leader set leader செத்துட்டாரு, எல்லாரும் போய் அட்டாக் பண்ணுங்கடா அவனை, அவன் நம்மளோட எனிமி, அவனை சும்மா விடாதீங்க, போங்கடா டேய் எஸ் சார்னு சொல்லிவிட்டு எல்லாம் வேகு வேகு வேகுன்னு ஓடுவாங்க. சரி சார் எல்லாம் போய் அட்டாக் பண்ணுங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. சரி நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களா, அப்போ நான் நானும் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட ஒரு துப்பாக்கி தான் இருக்குன்னு நினச்சிங்களாடா, என்கிட்ட ரெண்டு துப்பாக்கி இருக்குடா. எல்லாம் ஓடியாந்துக்கிட்டு இருப்பாங்க. அவனை சும்மா விடாதீங்க, அவனை கொன்னே ஆகணும், நம்ம செட் லீடரே அவன் கொன்னுட்டான், அவனை விடக்கூடாது சும்மா. ஹீரோ சொல்லுவான், என்ன எல்லாரும் வரீங்களா என்னோட மோதிரத்துக்கு, என்னோட மோத வர ஒருத்தனும் உயிரோட போக முடியாது, பார்த்துக்கிட்டு வாங்கடா. ஹீரோவோட கன்லேருந்து டப்பு டப்பு டப்புன்னு கன் சவுண்ட் ஒன்று தான் கேட்கும். அங்கிட்ட ஒவ்வொருத்தன் தலையாக தெறிக்கும். வந்துக்கிட்டு இருக்கும் மொத்த தலையிலையும் ஒவ்வொரு புல்லட் இறங்கும். கரெக்டாக மண்டையில் பார்த்தே சுடுவான் நம்ம ஹீரோ. ஒருத்தனையும் விட மாட்டான். ஒவ்வொரு புல்லட்டும் கரெக்டாக ஹெட்டிலேயே போய் விழுவும். கரெக்டாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், அடே இவன் சேவியர் கிடையாதுடா, நம்மளுக்கு வந்த சனியன்டா, யாராச்சும் என்னை காப்பாற்றுங்க ப்ளீஸ், யாராச்சும் வாங்கலேன், இவன் ரொம்ப டேஞ்சராக இருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு பயந்துக்கிட்டே நிற்பான். ப்ளீஸ் ஸ்டாப்புன்னு ஒரு சத்தம் கேட்கும். அப்படியே ஹீரோ ஒரு சின்ன பிளாஸ் பேக்குக்கு போகிறான். ஒருத்தனை போட்டு பயங்கரமாக ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் சொல்லுவான், இது என்னோட தப்பு தான், நான் செஞ்சதுக்கெல்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை விட்டுரு ப்ளீஸ் அப்படின்னு கடந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பான் ஒருத்தன்ட்ட. ஐயோ நான் ஒரு பிரின்சிபலோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே, என்கிட்ட வம்புழுத்தவங்க யாரையும் நான் இது வரையும் சும்மா விட்டது கிடையாது அப்படின்னு சொல்லுவான் அவன். அதுக்கப்புறம் மூஞ்சிலேயே ஒரு குத்து விழுவும். அதுக்குங்கிட்டு கீழே சாய போவானா, சாய போகிறதுக்கப்புறம் தலையை பிடிச்சி இதாண்டா உனக்கு லாஸ்ட் வார்னிங், இதுக்கு அங்கிட்டு என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா இதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவான். அவன் தலையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதோட பின்னாடி எந்த காட்டுவாங்க, ஒரு டெவில் பேஸ் இருக்கும் முதுகில். இவர் தான் நம்ம கதையோட ஹீரோ, பார்த்துக்கோங்க. நம்ம ஹீரோவோட பேர் கிம் கானு. அவனுக்கு பதினெட்டு வயசு ஆகுது. அவனோட நிக் நேமு காட்ஸ் ஆஃப் ஃபைட்டிங்னு சொல்லுவாங்க. டேய் சின்ன பயல அப்படின்னு அங்கேருந்து ஒரு குரல் இருக்கும். அந்த பக்கம் திரும்பி பார்ப்போம் ஹீரோ. டேய் சின்ன பயல, நீ இங்கே ஜெயிச்சிட்டா பெரிய ஆள்னு நினச்சிக்கிறியா? ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்றை ஜெயிக்கிற மட்டும் ஒரு ஒருத்தங்க இருப்பாங்க, அதை புரிஞ்சுக்கணும் நீ, சரியா? அப்படின்னா உனக்கு தெரியுமா யார் சக்திசாலின்னு? தெரிஞ்சால் சொல்லு, இல்லைன்னா கிளம்பு, இங்கே என்ன பண்ணுறப்போ அப்படின்னு சொல்லுவான் ஹீரோ. டேய் தம்பி, நீ எல்லா வாட்டியும் ஜெயிக்க முடியாது பார்த்துக்க. தோல்வின்னு ஒன்று பார்க்காம இருந்ததுனால தான் நீ இவ்வளோ தைரியமாக நின்று என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? அடே முட்டாள, ஒழுங்காக போய்டு, வேறு எதுவும் இல்லைன்னா எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு இருக்க? டேய் மொட்டை, என்ன என்னை பார்த்தா உனக்கு விளையாட்டு பொருளை மட்டும் தெரியுதா? வழியை விட்டு போடா, நான் போகணும். சரி, எவனையோ சக்திசாலியாக இருக்கான்னு சொன்னியே, அவன் யார்? அவனை எப்போ இங்கே கொண்டு வருவாங்க? அதை சொல்ல என்கிட்ட, வேறு எதுவும் தேவையில்ல அப்படின்னு தெனாவட்டா பேசிகிட்டு இருப்பான் ஹீரோ அவன்கிட்ட. திடீர்னு சாக்காகி போய் நிற்பான் ஹீரோ. உன்னோட பஞ்சு எவ்வளோ வேகமாக இருந்தாலும் ஒரு துப்பாக்கிக்கு முன்னாடி உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை எதுக்குடா என்னக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க நீ இப்போ? டேய் தம்பி, முதல்ல உன் காலை பாடுறா, நான் எதுக்கு சொல்கிறேன்னு தெரியும். ஹீரோ வழியில் கத்துவோம். டேய் எதுக்குடா இப்போ நீங்கள் வந்திருக்க, உனக்கு என்ன வேணும் இப்போ? அடே உனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம்னு இருந்தேன், அதுக்கு தான் உன்னை பார்க்க வந்தேன். அப்புறம் ஏன்டா என்னை சுட்ட? டேய் சுடாமலே சொல்லியிருக்கலாம்ல முட்டா பயல. டேய் தம்பி, உன்கிட்ட பேசணுங்கிறதுனால தான்டா நான் மெதுவாக சுட்டேன். டேய் உன்னோட மைண்டில் எது லாஸ் பண்ணிட்டியாடா, பைத்தியமாட்டம் பேசிக்கிட்டு இருக்க? அடே நீ உயிரோட இருக்கணுமா இல்லை வாழணுமான்னு என்னோட ஒரு விரல் தாண்டா முடிவு செய்யணும். அதை நான் தான் முடிவு செய்வேன், சரியா? சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்கிறா. டேய் நீ இனிமே எனக்காக தான் வேலை பார்க்க போகிற, சரியா? தயாராக இருந்துக்க. நீ என்னோட இருந்தீன்னா உன்னை வேர்ல்டுலேயே ஸ்ட்ராங்கஸ்ட்டு மேனாக மாற்றுறேன், சரியா? என்ன என்னோட சேர்றதுக்கு தயாராக இருக்கியா இல்லையா? அங்கே இருந்த வரைக்கும் அவனுக்கு நாய் மாதிரி உழைச்சேன், இப்போ இங்கே வந்து உங்களுக்கு உழைக்கணுமாண்டா, சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மொட்டை என்னோட சோல்டரில் சுட்டான் ஹீரோ. நீங்கள் ரொம்ப கிரேட்டு தான், நீங்கள் பெரிய ஆள் தான், நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் தான், உங்களை தெரியாமல் நாங்கள் இதை மட்டும் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கதறினான் அவன். இப்போ இங்கே இருக்கிறதுலையே சக்திசாலினா அது யார்ரா அப்படின்னு கேட்டான் ஹீரோ. நீங்கள் தான், நீங்கள் தான். எஸ் சார், நீங்கள் தான் சார் சக்திசாலி. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, என்ன வேணும்னாலும் நான் கொடுத்துறேன், ஆனால் என்னோடய உயிர் ஒண்டி விட்டுருங்க ப்ளீஸ். காலில் உழுவாத குறையா கெஞ்சி கதறினா அந்த எல்ட்ரு, அதுவும் அந்த மொட்டத்தலை எல்ட்ரு, மொட்டைனே நமக்கு ஞாபகம் வச்சுக்கலாம் அவனை. சார் எப்படி சார் இருக்குது நீங்கள் உட்காந்துருக்க அந்த இருக்க, நல்லா இருக்குதா சார்? சார் இனிமேல் நீங்கள் தான் சார் இந்த செட்டோட லீட்ரு, பிளட்டத்தோட கில்டோட லீட்ரு நீங்கள் தான் சார். இனிமேல் உங்களோட அசிஸ்டன்ட் லீடராக கிம் மாங்கோவா அனுப்பி வச்சுருக்கோம் சார். இப்போ என்ன பண்ணிவிட்டாங்கன்னா ஹீரோவை லீடராகவும் உன்னோட நாய்க்குட்டியை அசிஸ்டன்ட் லீடராகவும் போட்டு விட்டாங்க. சார் நான் ஏதாச்சும் உங்களுக்கு பண்ணணுமா? ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்படுதா?
என்னை வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, அதை விளையாட்டு பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காது மேலேயே சுட்டு போனான் அவனுக்கு. கோவமாக சொன்னான் ஹீரோ. டேய், நான் ஒன்றும் இந்த இடத்துக்கு லீடர் ஆகணும்னு ஆசைப்படல. ஒழுங்கு மரியாதையாக என்னை என் இடத்துக்கு அனுப்பி வச்சிருங்க, அதுவும் என்னோட உலகத்துக்கு. நான் அசந்த நேரத்தில் என் தலையில் சுட்டுட்டான்டா அவன். அவனை சும்மா விட மாட்டேன்டா, எப்படியாச்சும் நான் என் உலகத்துக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது, சார் என்னை மன்னிச்சிடுங்க, அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷா கேட்குறீங்க நீங்கள். சார் அது எங்களுக்கு தெரியாது சார், உங்களை எப்படி திருப்பி அனுப்புறதுன்னு, எங்களை மன்னிச்சிருங்க ப்ளீஸ். ஹீரோ கொஞ்சம் கோவமா, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன், இதை நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கணுமாடா, உங்களுக்கு தெரியாதுன்னு. அப்படி சொல்லியிருந்தா நானே பார்த்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். இந்த சைடில் வச்சு சுட்டேன்னா உன் தலையை பொத்துக்கிட்டு அந்த சைடில் வந்துடும் புல்லட்டு, என்ன பார்க்குறியா? ஹீரோ சொன்னான். டேய், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தீங்கன்னா உன்னோட முன்னாள் செட்டில் லீடர்கிட்ட பேசி புரிய வச்சுருந்துருப்பேன். இப்போ எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். ஐயா ஐயா கொஞ்ச நேரம் பொறுங்கய்யா, கொஞ்ச நேரம் பொறுங்கய்யா, எனக்கு கொஞ்ச நேரம் ஒன்றே அவகாசம் கொடுங்க, நான் போயிட்டு உங்களை எப்படி திருப்பி அனுப்புறதுன்னு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். கொஞ்ச நேரம் ஒன்றே விடுங்க சார் என்ன. டேய் மொட்டை, போயிட்டு என்னான்னு என்கிட்ட ஒழுங்காக சொல்கிற, அதனால் உனக்கு கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுக்குறேன், சரி போ. பேசாமல் அவனை கொன்னுடவா? ஐயோ கடவுளே, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சேன்டா, இந்நேரம் செத்து போயிருப்பேன். எப்படியாச்சும் போய்த்து ஏதாச்சும் கண்டுபிடிச்சி சொல்லணும். இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தாலும் போதும், பைத்தியம் முடிச்சிடும் போல எனக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நான் எப்படி என் உலகத்துக்கு போகிறதுன்னு தெரியலையே. நான் வந்தப்போ ஃபோன் ஆன் ஆகலையே, இப்போ ஒண்டி ஆன் ஆகுது, என்னாச்சு? ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சார்ஜ் இல்லாமல் கண்டிப்பாக என் ஃபோனை ஆஃப் ஆயிடுச்சு, அது எனக்கு தெரியும். இப்போ என்ன ஏதோ மெசேஜ்லாம் வருது. Welcome to Murim world. உங்களை முரிம் வேர்ல்டை ஆள்றதுக்கு நாங்கள் அனுப்பி வச்சுருக்கோம். நான் உங்களுக்கான கைடன்ஸை சொல்லுவேன், பொறுமையாக கேட்குறீங்களா? ஆமாம், இந்த மெசேஜ் ஏதோ ஃபேக் மெசேஜ்னு நினச்சி அப்படியே விட்டுட்டேனா. அந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் என்னை ஒருத்தன் வந்து கொன்னான், அதுக்குன்ட்டு நான் இங்கே வந்தேன். என்னடா கேள்வி கேட்டு வச்சுருக்கீங்க? முப்பது நிமிஷத்தில் பாஸ் பண்ணுமா? ஒன்று ப்ளஸ் ரெண்டை சேர்த்தா அஞ்சு வருமா? என்னடா கேள்வி இது? கேள்வியே ஒரு தினுசாக கேட்டு வச்சுருக்கீங்களாடா. என்ன ஆச்சு? எதனால் எனக்கு வேறு இடத்துக்கு மெசேஜ் அனுப்ப முடியல? கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன். நீங்கள் இருக்கிறது இப்போ மொரிம் வேர்ல்டில் இருக்கீங்க. நீங்கள் உங்களோட உலகத்துக்கு போகணும்னா நாங்கள் கொடுக்குற மிஷினை முடித்தா தான் உங்களால் திரும்பி போக முடியும். ஏய், ஒழுங்கு மரியாதையாக என்னோட எர்த்துக்கு என்னை அனுப்பி வச்சிரு, என்னால் இங்கெல்லாம் இருக்க முடியாது. அது உங்களால் முடியாது, மிஷினை முடித்தா தான் உங்களால் இங்கேருந்து திரும்பி போக முடியும். முரிம் வேர்ல்டை என்ஜாய் பண்ணுங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் இந்த மிஷினை முடிக்கலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதோட உங்களோட பெட்டான மேங்கோ இறந்துடும். என்னது, இந்த மிஷினை முடிக்கலைன்னா மேங்கோ இறந்து போயிருமா? அது என்னால் நம்ப முடியாது, நான் அதை ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் இந்த மிஷினை முடிக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். அடே மொட்டை பயல, எங்கடா இருக்க? ஒழுங்கா இங்கே வாடா. டேய் மொட்டை, நீ இங்கே தான் இருக்கியாடா? ஹீரோ வந்தது கூட தெரியாமல் அவன் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருப்பான். அந்த முட்டாப்பைய அவங்களோட வயசில் மூத்தவங்கள கூட மதிக்க மாட்டேங்கிறான். அவன் அவன் உலகத்துக்கு திரும்பி போகிறது எப்படின்னு தெரிஞ்சால் அவன் வந்தப்பே நான் திரும்பி அனுப்பி வச்சிருக்க மாட்டானா? கண்டிப்பாக அவனுக்கு நான் தேவைப்படுவேன். அவன் வரத்துக்குள்ளேயும் நான் இங்கேருந்து ஓடி போயிடணும். ஹலோ, நீங்கள் எங்கேயாச்சும் சுற்றுலா கிளம்புறீங்களா? ஐயையோ பூச்சாண்டி, கல்ட்டு லீடர், நான் வந்து என்னோட பையனை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். உங்களை எப்படி திருப்பி அனுப்புறதுன்னு பார்க்குறதுக்காக தான் நான் இப்போ போகிறதுக்கு கிளம்புறேன். தலைவரே, அதுக்கு தான் நான் கிளம்பிருக்கேன். கொஞ்சம் எனக்கு விட்டிங்கன்னா நான் போயிட்டு வந்துடுவேன். கொஞ்ச நேரம் இரு. உன்னை மட்டும் கிழட்டு பையில கொன்று நான் என்ன பண்ண போகிறேன்? நான் உன்னெல்லாம் கொல்ல போகிறதில்ல, இரு. சார், நீங்கள் ஒரு ரத்த வெறி பிடிச்ச அரக்கனாக இருக்கலாம். அதனால நிறைய பேர் கொல்லலாம். நீங்கள் அதை மட்டும் கொன்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடூரமான சாவு தான் வரும். அதனால் நீங்கள் யாரையும் கொல்லாதீங்க. லே, ஒரு நிமிஷம் நான் பேசுகிறத கேள்றா. அடே வழுக்க, நான் பேசுகிறத கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேள்றா. நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேள்றா வழுக்க தலையா. ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க. நான் படபடப்பாக இருந்ததுனால தான் அப்படி பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. சரி சரி, பொறுமையாக இருங்க. நீ எதாவது முன்ன சொன்னீ, அதை செய்வோமா? கல்ட்டு லீடர், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன். வா, போய் தயார் செய். மொத்த முழுமையும் நம்மளோட கட்டுப்பாட்டை கீழே கொண்டு வர போகிறோம். நான் உங்களை சந்தேகப்பட்டுட்டேன் லீடர். நீங்கள் எங்களோட ரட்சகன் தான். உண்மையிலேயே நீங்கள் எங்களோட ரட்சகன் தான். நான் போயிட்டு எல்லாத்தையும் தயார் செய்கிறேன் லீடர். நான் சொல்கிற கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டால் தான் நான் உங்களுக்கு லீடராக இருப்பேன். சரி லீடர், என்னன்னு சொல்லுங்கள். சொல்கிறேன் இரு. எல்லாரும் நான் சொல்கிறத கேளுங்க. நம்மளோட கல்ட்டு லீடர் ஒரு புதுசான அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. அதை அறிவிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நம்ம இனிமேல் ரத்த வழிபாடை பின்பற்ற வேண்டாம். இனிமேல் மேங்கோ வழிபாடை தான் பின்பற்ற போகிறோம். மேங்கோ வழிபாடு. வழிபாடெலாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே, கல்ட்டை தான் நான் அப்படி வழிபாடுன்னு சொல்கிறேன். தமிழில் சொன்னால் நல்லா இருக்கா, இல்லை கல்ட்டுன்னு சொன்னால் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கல்ட்டுங்கிறது டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது, அதனால தான் வழிபாடுன்னு சொல்லிட்டேன். இனிமேல் கல்ட்டுன்னே சொல்லிக்கிறேன் நண்பர்களே. மேங்கோ கல்ட், மேங்கோ கல்ட், எல்லாரும் சொல்லுங்கள். Mango cult, mango cult. இது என்னடா நரகம், ஒரு கல்ட்டுக்கு போய்ட்டு மேங்கோ கல்ட்டுன்னு பேர் வச்சுருக்கீங்களே, என்னால் நம்ப முடியல. நான் இங்கேருந்து ஓட போகிறேன். மேங்கோ கல்ட்டை விட்டு நான் ஓட போகிறேன். அந்த மிருகத்தோட பேரை வச்சு எதுக்கு கல்ட்டோட பேரை வச்சுருக்காங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயோ, எவ்வளோ அழகாக இருக்குது கிம் மேங்கோ. நான் இந்த கல்ட்டை விட்டு போக மாட்டேன். Mango cult, mango cult. Kim mango, நான் உங்களுக்காக என்னோடய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். என்னோடய உயிரையே உங்களுக்கு தியாகம் செய்வேனா. சரி நண்பர்களே, இத்தோட இந்த எபிசோடை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். See you, bye.